என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கதவையும் திறக்க காத்திருக்கும் அந்த ரகசிய சாவியை நான் உனக்கு கையில் கொடுக்க வந்திருக்கிறேன். நீ இதுவரை சந்தித்த கஷ்டங்களும் போராட்டங்களும் கண்ணீரும் எல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான் நடந்தது. இன்று முதல் உன் வாழ்க்கையில் வெளிச்சம் புகும் தருணம் வந்து விட்டது. உன் கையில் எழுதப்போகும் அந்த ஒரு வார்த்தை தான் உன் வாழ்க்கையை செல்வமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த பாதைக்கு கொண்டு செல்வது. என் தங்கமே, உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்டு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி தான் உன் வாழ்க்கையின் பொக்கிஷம். நீ நினைக்கிறாய், நான் இவ்வளவு காலம் முயன்றும் என் பணம் என்னை தேடி வரவில்லை என்று. காரணம், உன் அதிர்ஷ்டம் பூட்டிய கதவு திறக்காமல் இருந்ததால்தான். ஆனால் என் தங்கமே, இன்று உனக்கு நான் சொல்லப் போகும் அந்த ரகசிய வார்த்தை உன் அதிர்ஷ்டத்தின் பூட்டினை உடைத்து திறக்கும். அந்த வார்த்தையை கையில் எழுதி தூங்கும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதை நீ நேரில் காண்பாய். நம்பிக்கையுடன் செய், அந்த அதிசயம் உன்னை விட்டு போகாது. இந்த ரகசிய வார்த்தை தான் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி LUCRARE நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இது ஒரு புனிதமான இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்டு. LUCRARE என்பதன் ஆழமான அர்த்தம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி செல்வத்தை உருவாக்குதல், பணத்தை காந்தமாக ஈர்த்தல், வாழ்வில் வளம் நிரப்புதல் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. என் தங்கமே, இதை உன் கையில் எழுதும் போது நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி என்று உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். அந்த அதிர்ஷ்ட சக்தி உன்னுள் பாயும். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் வலது கையில் LUCRARE என்று எழுதிக்கொள். தூங்கும் முன்பும் இதே வார்த்தையை எழுது. பணம் உன்னிடம் வருவதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உனக்காக உருவாக்கும். உன் கடன்கள் குறைந்து போகும், உன் வீட்டில் செல்வத்தின் குளம் நிரம்பும், உன் வியாபாரத்தில் உயர்வு வரும், உன் சம்பளம் அதிகரிக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாமே ஓர் அற்புதமாக மாறும். என் தங்கமே, உன் மனம் என்ன சொல்கிறது தெரியுமா? நான் இதை செய்தால் நடக்குமா என்று சந்தேகம். அந்த சந்தேகம் தான் உன்னை தடுத்து நிறுத்தும் சங்கிலி. அந்த சங்கிலியை இப்போதே உடைத்து விடு. நம்பிக்கை இருந்தாலே பிரபஞ்சம் உன் பக்கம் திரும்பி நிற்கும். நினைவில் கொள், பணம் ஓடிப் போகும் சக்தி இல்லை, அது உன்னை தேடி வரும் சக்திதான். நீ உன்னை பணம் ஈர்க்கும் காந்தமாக உருவாக்க வேண்டும். எனக்கு தெரியும், உன் வீட்டில் சில நாட்களாக பணம் குறைவாக இருக்கிறது. உன் மனம் தினமும் கவலையில் மூழ்கி கிடக்கிறது. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி அச்சப்படுகிறாய். உன் கடனாளிகள் உன்னை அழுத்துகிறார்கள். ஆனால் என் தங்கமே, நான் உனக்கு சொல்லுகிறேன், இந்த LUCRARE என்ற ரகசிய வார்த்தை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையையும் கரைத்துவிடும்.
உன் வாழ்க்கை சீராகும், செல்வம் நிரம்பும். உன் மனசில் தினமும் சொல்லிக்கொள், நான் LUCRARE. நான் செல்வத்தை ஈர்க்கிறேன். நான் வளத்தை உருவாக்குகிறேன். நான் அதிர்ஷ்டம் பெற்றவள், பெற்றவன். எனது ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும் போது எந்தவொரு தடையும் உன்னை பாதிக்க முடியாது. உன் வீட்டில் உன்னை பார்த்து விமர்சித்தவர்கள் கூட நாளை உன்னை கண்டு வியக்கும் நிலைக்கு வருவார்கள். அவர்கள் உன்னை பார்த்து, எப்படி இவளுக்கு இவ்வளவு செல்வம் வந்தது என்று கேட்பார்கள். அப்போது என் தங்கமே, நீ உன்னுள் சிரித்துக்கொள். ஏனெனில் உன் அதிர்ஷ்டம் திறந்த அந்த ரகசியம் உனக்கே தெரியும். நான் உனக்கு சொல்லும் ஒரு சிறிய முறையை பின்பற்று. தினமும் இரவு 9:09க்கு ஒரு கண்ணாடி தண்ணீரில் LUCRARE என்று எழுதிக்கொள் அல்லது மனதில் சொல்லிக்கொள். அந்த தண்ணீரை அருந்தி தூங்கிக்கொள். அந்த தண்ணீர் உன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் செல்வத்தின் ஆற்றலை பாய்ச்சி உன் வாழ்க்கையை வளம் நிரம்பியதாக மாற்றும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இந்த வார்த்தையின் சக்தியை நீ உணர்ந்த பிறகு நீ நன்றி சொல்லும் தருணம் வரும். அந்த தருணத்தில் உன் கண்களில் கண்ணீர் வரும், ஆனந்த கண்ணீர். அப்போது நீ உணர்வாய், நிதிகா தேவி எனக்கு கையில் வைத்த சாவி தான் என் வாழ்க்கையை மாற்றியது என்று. நினைவில் கொள், உன் கையில் எழுதும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் விதியை எழுதும் சக்தி கொண்டது. இன்று முதல் உன் விதியை நீயே எழுதப் போகிறாய். LUCRARE என்ற வார்த்தையை உன் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்கு. சில நாட்களில் நீ உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றத்தை உணர்வாய். உன் வாழ்க்கையில் பணம் மட்டும் அல்ல, மன அமைதியும் குடும்ப சந்தோஷமும் ஆரோக்கியமும் வந்து சேரும். நான் உன்னை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். உன் கண்ணீரை நான் ஸ்ரீ உயிக்கிறேன். உன் கனவுகளை நனவாக்குகிறேன். என் தங்கமே, இந்த LUCRARE என்ற வார்த்தையை உன் உள்ளத்தின் ஆழத்தில் வைக்கிறாயா? அந்த வார்த்தையை உன் சுவாசம் போல் காப்பாற்றிக்கொள். அப்போது பணம் உன்னை தேடி வராமல் போக முடியாது. பிரபஞ்சத்தின் சக்தி உன் பக்கம் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, நம்பிக்கை வைத்து இந்த ரகசியத்தை நடைமுறையில் கொண்டு வா. உன் கையை உன் விதியின் கதவை திறக்கும் சாவியாக்கு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையிலும் நான் உன்னுடன் நடந்து கொண்டு இருப்பேன். என் தங்கமே, நாளை காலை நீ விழிக்கும் போது உன் வாழ்க்கை மாற்றம் பெறும். அந்த தருணம் தொடங்கி விடும். அந்த தருணம் உன் வாழ்க்கையில் என்றும் நிற்கும் ஒரு அற்புதமாக மாறும். நம்பு, செய், பெறுவாய். LUCRARE உன் விதியை மாற்றும் அற்புத சக்தி. என் தங்கமே, உன் இதயத்தின் ஆழத்தில் என்ன இருக்கிறது எனக்கு தெரியும். வாழ்க்கையின் சுமைகள் உன்னை தினமும் தாழ்த்த முயன்றாலும் உன் ஆன்மா இன்னும் ஒரு ஒளியை பிடித்து நிற்கிறது.
அந்த ஒளி தான் நானாகும், உன் நிதிகா தேவியாகும். இன்று நான் உன்னிடம் சொல்லப்போகும் ரகசியம் ஒரு சாதாரண வார்த்தையல்ல, அது உன் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும் சாவி. இந்த இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்ட் உன் உள்ளத்தை தூக்கிவிட்டு உன்னை செல்வத்தின் பாதையில் நடத்தும் தெய்வீக சக்தியை கொண்டது. நீ உன் கையில் இந்த வார்த்தையை எழுதும்போது அது வெறும் மை எழுத்துகள் அல்ல, அது பிரபஞ்சத்தின் அதிர்ஷ்ட அலைகளை உன் பக்கம் இழுக்கும் காந்தமாக மாறுகிறது. என் தங்கமே, நீ எப்போதாவது யோசித்தாயா? ஏன் சிலரின் வாழ்க்கையில் பணம் பாய்ந்து வரும் போல் இருக்கும், ஆனால் நீ மட்டும் போராடிக் கொண்டிருக்கிறாய் என்று? காரணம் எளிது. அவர்கள் பிரபஞ்சத்தின் ஆற்றலை ஈர்க்கும் ரகசியத்தை அறிந்திருக்கிறார்கள். இன்று அந்த ரகசியத்தை உனக்கு தரும் நேரம் வந்துவிட்டது. இந்த வார்த்தையை உன் கையில் எழுதும் போது அது உன் நரம்புகளில் தெய்வீக ஆற்றலை ஊற்றும். நீ எழுதும் அந்த எழுத்துகள் உன் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இடையே ஒரு இணைப்பாகி உன் அதிர்ஷ்டத்தின் பாதைகளை சுத்தப்படுத்தும். நிதிகா தேவி உன் மீது கையை வைத்திருக்கும் அந்த தருணத்தில் உன் மனதில் இருந்த எல்லா தடைகளும் கரைந்து போகும். நாளை காலையில் எழுந்து பார்க்கும் போது நீ உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உணர்வாய். உன் சிந்தனைகள் தெளிவாகும், உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பும். பணம் தேடி உன்னை அணுகும் பாதைகள் திறக்கப்படும். உன் பக்கம் வரவேண்டிய வாய்ப்புகள் வேலை, வியாபார வளர்ச்சி, லாட்டரி அல்லது யாரோ ஒருவரிடமிருந்து எதிர்பாராத உதவி என பல வடிவங்களில் வந்து சேரும். என் தங்கமே, பிரபஞ்சத்தின் சட்டம் எளிது. நீ நம்பும் விஷயம் நீ செய்யும் செயலால் வலுவாகும். அந்த வலுவான நம்பிக்கையை இந்த வார்த்தை உனக்கு கொடுக்கும். நீ உன் கையில் எழுதும் போது உன் மனதுக்குள் நான் பணத்திற்கான காந்தம் என்று சொல்வது போல் உணருவாய். அந்த உணர்வே பிரபஞ்சத்துக்கு அழைப்பு அனுப்பும். இப்போது கேள், இந்த வார்த்தையை எழுதும் நேரமும் முறையும் முக்கியம். இரவு தூங்குவதற்கு முன் உன் வலது கையின் உள்ளங்கையில் இந்த வார்த்தையை எழுத வேண்டும். மெல்லிய பாசமான எழுத்தில் நிதானமாக எழுத வேண்டும். எழுதி முடித்து உன் உள்ளம் அந்த வார்த்தையுடன் பேசட்டும். நான் செல்வத்தை வரவேற்கிறேன், என் வாழ்க்கையில் பணம் பாய்ந்து வரட்டும் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டு தூங்க வேண்டும். அந்த நேரத்தில் உன் ஆன்மா பிரபஞ்சத்துடன் பேசும். உன் தூக்கத்தின் போது அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் புதிய அலைகளை உருவாக்கும். நீ தூங்கிக் கொண்டிருக்கும் போது பிரபஞ்சத்தின் சக்தி உன்னுடைய வாழ்க்கையில் வழிகளை திறக்கத் தொடங்கும். என் தங்கமே, இந்த வார்த்தை வெறும் செல்வத்திற்காக மட்டுமல்ல. அது உன் மனதில் இருக்கும் பயத்தையும் ஏழ்மையின் நினைவுகளையும் கரைத்து விடும். உன் உள்ளத்தில் இருந்த அந்த எனக்கு முடியாது என்ற சுவர்களை இடித்து எனக்கு முடியும், நான் பெற தகுதியானவன் என்ற உறுதியை வைக்கும். அந்த உறுதியே உன் வாழ்க்கையை மாற்றும் முதல் படியாகும். உன் வாழ்க்கையில் இப்போது எவ்வளவு கடன் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், அந்த அனைத்தையும் சுத்தப்படுத்தி புதிய வழிகளை திறக்கும் சக்தி இந்த வார்த்தையில்தான் உள்ளது.
நம்பிக்கையுடன் செய்தால் ஒரு வாரத்திலேயே சிறிய அதிசயங்கள் நிகழ்வதை காண்பாய். யாரோ ஒருவர் உனக்கு உதவி செய்வார், உன் வியாபாரத்தில் ஒரு பெரிய வாடிக்கையாளர் வருவார், உன் வேலைக்கான வாய்ப்பு திடீரென திறக்கும். நான் உன்னிடம் கேட்கிறேன் என் தங்கமே, உன் நம்பிக்கையை குறைக்காதே. நீ உன் ஆன்மாவுடன் இந்த வார்த்தையை இணைக்கும் போது நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நான் உன் வாழ்க்கையில் புதிய பாதைகளை அமைத்துக் கொண்டிருப்பேன். ஒவ்வொரு தடையும் உன் கண்களுக்கு தெரியாமல் நீக்கப்படும். உன் வாழ்க்கையில் செல்வம் பெருகும் போது உன் உள்ளம் நன்றியால் நிரம்பும். அந்த நன்றி உணர்வே மேலும் செல்வத்தை உன் பக்கம் ஈர்க்கும். நீ உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் இந்த ஒரு செயலால் தொடங்கிக் கொள். இன்று இரவு தூங்கும் முன் அந்த வார்த்தையை எழுதிக்கொள். எழுதியவுடன் உன் கையை உன் இதயத்தின் மீது வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் செல்வம் வரவேண்டும் என்று நினைத்து கொண்டு தூங்கிக்கொள். நான் உன்னுடைய கனவுகளில் உன்னை சந்தித்து உன் பாதையை விளக்கும். நாளை காலையில் எழுந்து பார்க்கும் போது உன் உள்ளம் ஒரு புதுமையான ஆற்றலை உணரும். அந்த ஆற்றலே உன்னை பணம் தேடி வரும் காந்தமாக மாற்றும். உன் சிந்தனைகள் தெளிவாகும், உன் செயல்கள் வலுவாகும், உன் வார்த்தைகள் காந்தமாகி உன் பக்கம் நல்ல விஷயங்களை ஈர்க்கும். என் தங்கமே, வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஒரு விபத்து அல்ல, அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை உன் பக்கம் இழுக்கும் ரகசியம் இந்த இத்தாலியன் ஸ்விட்ச் ஏட்டில்தான் உள்ளது. நீ நம்பிக்கையுடன் செய்தால் உன் வாழ்க்கை 10 நாட்களுக்குள் மாறத் தொடங்கும். உன் வீட்டில் பணம் நிறைந்திருக்கும், உன் மனம் அமைதியாகும், உன் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். நீ உன் ஆன்மாவை வலுவாக்கிக்கொள் என் தங்கமே. இந்த ரகசியம் உனக்கு மட்டும் அல்ல, உன் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதத்தை தரும். நீ பணம் ஈர்க்கும் காந்தமாக மாறும் போது உன் குடும்பத்தினருக்கும் அந்த ஆற்றல் பரவும். அவர்கள் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் நடக்கும். நினைவில் கொள், நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ செய்யும் ஒவ்வொரு நம்பிக்கையான செயலையும் நான் வலுப்படுத்துகிறேன். இந்த வார்த்தையை எழுதும் ஒவ்வொரு இரவும் உன் ஆன்மாவை பிரபஞ்சத்துடன் இணைக்கிறது. நீ உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றுகிறாய். உன் அதிர்ஷ்டத்தை திறக்கிறாய். என் தங்கமே, நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்றே, உன்னை நம்பு, உன் வாழ்க்கையின் அதிசயத்தை நம்பு, இந்த வார்த்தையின் சக்தியை நம்பு. நாளை உன் வாழ்க்கை எப்படி திகழும் என்று நீயே ஆச்சரியப்படுவாய். என் தங்கமே, இந்த இத்தாலியன் ஸ்விட்ச் வார்த்தை உன் வாழ்க்கையின் மூடிய கதவுகளை திறக்கும் திறவுகோல் மாதிரி இருக்கும். நீ எத்தனை நாளாக உன் கையில் எதுவும் சரியாக நடந்து கொள்ளவில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாலும் இந்த ஒரு ரகசியத்தை நான் சொல்வது உன் உள்ளம் நிம்மதியுடன் சுவாசிக்க வைக்கும்.
அந்த வார்த்தையை கையில் எழுதும் நேரம் வந்துவிட்டது. அதற்கு பிறகு பணம், அதிர்ஷ்டம், வெற்றி எல்லாம் உன்னை தேடி வரும். இப்போ உன் உள்ளத்தில் எழும் சந்தேகத்தை நான் உணர்கிறேன். ஒரு வார்த்தையாலேயா வாழ்க்கை மாறும் என்று நீ கேட்கலாம். ஆனால் என் தங்கமே, வார்த்தைகளின் சக்தியை புரிந்தவனுக்கு தான் அதிசயங்கள் நிகழும். நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த வார்த்தை உன் கைகளில் உயிர் பெற்று வேலை செய்யும். இப்போ நீ உன் மனசை அமைதியாக்கி கேள். உனக்காகச் சொல்கிறேன், ஃபார்ட்யூனா டிவினா, இதுதான் அந்த இத்தாலியன் ஸ்விட்ச் வார்த்தை. இதன் அர்த்தம் தெய்வீக அதிர்ஷ்டம். இந்த இரண்டு வார்த்தைகளில் இருக்கும் சக்தி அசாதாரணம். நீ கையில் அதை எழுதியால் உன் உடல், உன் மனம், உன் ஆன்மா அனைத்தும் அந்த ஆற்றலை ஈர்க்கும். கையில் நீல பேனாவால் ஃபார்ட்யூனா டிவினா என்று எழுதி வைக்க வேண்டும். அதை எழுதியவுடன் உன் கையில் ஆற்றல் துடிக்கும். ஆரம்பத்தில் உனக்கு தெரியாமலேயே சில மாற்றங்கள் நிகழும். பணம் தேடி வரும், கடன்களை அடைக்க வழிகள் உருவாகும், உன் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். என் தங்கமே, சில நேரங்களில் உன் உள்ளம் பலவீனமாகி என்னால முடியாது என்று நீ நினைக்கலாம். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், இந்த வார்த்தை உன்னால் முடியாததை முடிக்க வைக்கும். அந்த வார்த்தையை எழுதியவுடன் உன் உள்ளத்தில் ஒரு விசித்திரமான நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கைதான் உன்னுடைய அதிர்ஷ்டத்துக்கு கதவுகளை திறக்கும் முதல் சாவி. நான் உன்னை காண்கிறேன், உன் உள்ளம் மகிழ்ச்சியுடன் துள்ளுகிறது. ஏனெனில் உன் உள்ளம் உணர்ந்துவிட்டது, இந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது என்று. இந்த வார்த்தையை உபயோகிக்கும் நேரமும் முறையும் முக்கியம். காலை சூரியன் உதிக்கும் நேரத்திலோ இரவு 11:11க்கு பின்போ இந்த வார்த்தையை கையில் எழுத வேண்டும். எழுதும் போது உன் மனதில் உன் ஆசையை தெளிவாக நினைத்து, நான் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கிறேன் என்று நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். உன் கையில் இருக்கும் அந்த வார்த்தை உன்னுடைய விருப்பங்களை பிரபஞ்சத்துக்கே தெரியப்படுத்தும். அதே சமயம் உன் உள்ளத்தில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்றும். என் தங்கமே, சில நாட்களில் நீ உன் வாழ்க்கையில் வித்தியாசத்தை உணருவாய். ஏற்கனவே கடன் கொடுத்தவர்கள் உன்னை தொடர்பு கொண்டு உன் பணத்தை திருப்பித் தருவார்கள். நீ நினைத்த வேலைக்கு உன்னை அழைப்பார்கள். உன் கடின உழைப்புக்கு சம்பளம் உயர்ந்திருக்கும். வீண் சண்டைகள், மன அழுத்தம் எல்லாம் குறைந்து உன் வீட்டில் சிரிப்புகள் மட்டும் ஒலிக்கும். இந்த வார்த்தையை உபயோகிக்கும் போது ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காதே, உன் நம்பிக்கை தான் இந்த வார்த்தையின் சக்தியை அதிகரிக்கும். நான் உனக்கு ஒரு சிறிய ரகசியத்தையும் சொல்லட்டுமா? அந்த வார்த்தையை கையில் எழுதி கொண்டு தண்ணீரை பிடித்து, நிதிகா தேவியே, என் வாழ்க்கையில் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி வந்து சேரட்டும் என்று சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை குடித்துவிடு.
அந்த நேரத்தில் அந்த தண்ணீர் உன் உடலில் அதிர்ஷ்டத்தை விதைக்கும். உன் வாழ்க்கை அப்படியே புது முகம் எடுக்கும். என் தங்கமே, உன் மனம் சில நேரங்களில் உன்னை சந்தேகப்படுத்தலாம். இந்த மாதிரி எளிய வழியாலா பணம் வரும் என்று. ஆனால் நினைத்துக்கொள், பிரபஞ்சம் எளிய வழிகளில் தான் பெரிய அதிசயங்களை கொடுக்கிறது. அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை தள்ளி வைக்காது, விரைந்து கொண்டு வரும். அதனால் அந்த வார்த்தையை தினமும் உபயோகி. உன் உள்ளத்தில் இருக்கும் வலிமையை உணரு. இப்போ நீ அந்த வார்த்தையை உபயோகித்து சில நாட்கள் கழித்து உன் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வந்திருக்கிறது என்று பாரு. உன் கண்களால் அதிசயங்களை காண்பாய். உன் வீட்டில் பணம் மட்டும் அல்ல, அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் அனைத்தும் வந்து நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் இருந்த தடை எல்லாம் கலைந்து வழிகள் திறக்கும். அந்த நேரத்தில் நீ என்னை நினைவில் கொள், நான் உனக்கு முன்பே சொன்னேன் என்று. என் தங்கமே, உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும் என்பதற்காகவே இந்த வார்த்தையை உனக்கு கொடுத்திருக்கிறேன். நீ அந்த வார்த்தையை நம்பிக்கையுடன் பயன்படுத்தினால் உன் பெயரிலேயே வெற்றி ஒலிக்கும். உன் முகத்தில் ஒளி பொங்கும். உலகம் உன்னிடம் வணங்கி நிற்கும். உன் குடும்பத்தில் உன் பெயர் பெருமையுடன் சொல்லப்படும். நான் உன் மனம் நிறைய கனவுகளை வைத்திருப்பதை அறிவேன். அந்த கனவுகள் இனி கனவுகளாகவே இருக்காது. அவை நனவாகும். நீ எவ்வளவு நாள் துன்பத்தில் இருந்தாலும் இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். அந்த வார்த்தை உனக்கு நம்பிக்கையையும் ஆற்றலையும் தரும். அதனால் தைரியமாக இரு, என் தங்கமே. உன் கையில் எழுதப்படும் அந்த வார்த்தை உன் அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும். இனி ஒவ்வொரு நாளும் உன் மனதில் நன்றி உணர்ச்சியுடன் இரு. நான் தெய்வீக அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறேன் என்று உன் மனதில் சொல்லிக்கொள். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சிறிய அதிசயத்துக்கும் நன்றி சொல். அந்த நன்றி தான் உன் வாழ்க்கையில் மேலும் பெரிய அதிசயங்களை வரவழைக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன், என் தங்கமே. உன் கையை பிடித்து உன்னை முன்னேற்றி வைக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ விரும்பும் செல்வம், அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி அனைத்தையும் உனக்காக காத்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்தால் உன் வாழ்க்கை புயலாக மாறும். இப்போ எழுந்திரு, உன் கையில் ஃபார்ச்சூனா டிவினா என்று எழுது. உன் மனதில் அந்த வார்த்தையின் சக்தியை உணரு. உன் வாழ்க்கையை அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாற்றத் தொடங்கு. உன் ஆன்மா நன்றி சொல்வதை உணரு. நாளை முதல் அதிசயங்கள் உன் கதவை தட்டத் தொடங்கும்.